எதற்காக கடவுள் மனிதனை படைத்தார்? இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். எதற்காக கடவுள் மனிதனை படைத்தார்? ஏசாயா 43:21 வாசிக்கிறோம். நம்முடைய மகிமையை பரப்புவதற்காகவே நாம் மனிதனை உண்டாக்கினோம் என்று சொல்லுகிறார். மனிதனை உண்டாக்கியதனுடைய ஒரு நோக்கம் தம்முடைய மகிமையை, கடவுளுடைய மகிமையை நாம் பரப்ப வேண்டும், அவரை போற்ற வேண்டும், நம்முடைய வாழ்வின் வழியாக அவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக கடவுள் நம்மை படைத்தார். பாவ மன்னிப்பு நிச்சயத்தையும் பரலோகத்தின் நிச்சயத்தை பெற்று தூய ஆவியால் நிரம்பி கனிகள் கொடுக்கிற பிள்ளைகளாயும் மாற வேண்டும், வாழ வேண்டும் என்பதற்காக கடவுள் நம்மை படைத்தார். இதோ கிறிஸ்தவன், இதோ கிறிஸ்தவன் என்று உலகம் நம்மை பார்த்து சொல்லுகிற அளவுக்கு சாட்சியாய் வாழ வேண்டும் என்பதற்காக கடவுள் நம்மை படைத்தார். நமது ஆத்துமத்தை கடவுளுக்கு நாம் சொந்தமாக்குவதன் வழியாக அநேக ஆன்மாக்களை கடவுளுக்கு சொந்தமாக்குகின்ற உன்னதமான பணியை செய்வதற்காக, எல்லோரும் கடவுளின் மக்களாய் மாறுவதற்காக, எல்லோரும் அவருடைய பிள்ளைகளாய் ஆக்கப்படுவதற்காக, எல்லோரும் அவரை அப்பா தந்தாய் என்று அழைப்பதற்காக கடவுள் நம்மை படைத்தார். பிரியமானவர்கள், படைப்பின் நோக்கத்தை உணர்வோம், அவர் காட்டுகிற வழியில் செல்லுவோம். அவர் நமக்கு தந்தையாக, நாம் அவருக்கு பிள்ளையாய் இருந்து எந்த நோக்கத்திற்காக கடவுள் படைத்தாரோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுகின்ற மகனாய் மகளாய் மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.